வெளியே வரப்போ ஒரு மாதிரி கனத்த இதயத்தோட தான் வந்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு படம்?
அவர் படம் பாலா படங்கிறதுனால ஒரு எதிர்பார்ப்போடு வந்தோம். அப்புறம் வழக்கமானது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபினிஷிங் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக இதில் வந்து அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபினிஷிங் தான் இருந்தது. ஆக்ஷன் அப்படிங்கிறது படத்தில் நிறையா வந்தால் கூட கடைசியில் எமோஷ்னலாக வந்து படத்தை முடிச்சதுங்கிறது வித்தியாசமாக இருந்தது.
ம். உங்
அருண் விஜயிலேருந்து எல்லாருமே ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ், அந்த தங்கச்சி கேரக்டர் ஆகட்டும் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ எண்டு ரொம்ப ஒரு ஒரு பாரமாக எமோஷனலாக முடிச்சிருந்தது.
கண்டிப்பா வெளிய வந்தோனே உங்களுக்கு நெறைய கேள்விகள் வந்திருக்கும் இல்லையா? நெறைய விஷயங்கள் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருப்போம். அதாவது நெறைய யோசனைகள் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். கேள்விகள், யோசனைகள். அந்த மாரி வெளிய வரப்ப இந்த படத்த பத்தின யோசனைனா என்னவா இருக்கு உங்களுக்கு?
இல்லை இல்லை எனக்கு அந்த லா பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் இதாக இருந்தது. அதை நான் மறுபடியும் கேட்டுக்கணும்.
ஓகே. அத கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த இல்லை இல்லை அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவர் கரெக்டாக விசாரித்து அதெல்லாம் பண்ணி பண்ணியிருப்பார். நான் இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
Okay sir. Okay. கண்டிப்பா பாலா சாரோட உங்களுக்கு அந்த பாண்டிங் பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
எதுங்க?
பாலா சாரோட உங்களோட பாண்டிங்.
இல்லை இல்லை அவர் ஃபஸ்ட்டு படம் பார்த்தப்பவே அது வந்து அவ்வளோ சிறப்பாக இருந்தது. நான் அதை இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், இந்த தேட்டரில் தான் வச்சு பார்த்தேன்.
ஓகே.
அப்புறம் வெளியே நின்று ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த படத்தை பற்றி. ஸோ அதனால் அந்த எதிர்பார்ப்பு இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு கரெக்டாக அந்த தான்.
அப்படியே இருக்கு. ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கு.
ஓகே.
Thank you.